ரீஜன்ல டாப் டுவெண்ட்டிக்கு மேல இருக்க ஒரு மூணு Tamil REGION பிளேயர் தான் கண்டா இருப்பாங்க. கனெக்ட் வேற யாரும் கிடையாது, எஃப்டபிள்யூ ஜோக்கர் ப்ரோ, அப்புறம் ரோமியோ ப்ரோ, அப்புறம் இன்னொருத்தர் ஜோக்கர் ப்ரோ வேற லைவ் போட்டுருந்தாரா. சரி டீம் அப் பண்ணும் டீம் அப் பண்ணா இவர் பின்னாடி இருந்து எவனே அடிச்சிருவாரு. சரி திருப்பி ஹீல் பண்ணி விட்டு அவங்களும் அந்த ரீஜன்லாம் போட்டு காமிச்சாங்க. இந்த வீடியோல என்னன்னு தெரியல, அதை காட்டவே இல்லை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணும்போது. பொண்ணு கேட்டு வச்சிருந்தோமா, இந்த இப்போ பொண்ணு தான் விளாண்டு நினைச்சிட்டு அவர் என்ன சொல்றாரு நீங்களே பாருங்க.
நம்ம டீமட் காஸ்டியூம்லாம் பார்த்துக்கோங்க. ஒரு சொர்ணாக்கா எக்கோ தமிழ் பேரா நீங்க?
இந்த இடத்துல ஒரு வாரம் அடிச்சிருப்பாரா. சரி பின்னாடி போயிட்டு ஒரு அடி தான் அடிப்பார், டவுன் ஆயிருவாரு.
என்னையே அடிக்கிறா?
அவங்க டீம்மேட்லாம் மலையை நோக்கி எங்கேயோ போயிட்டு இருந்தாங்க. சரி அவங்க போய் அடிக்கிட்டா நம்ம கடைசியாக கில்லு கொடுத்தலாம், நானும் இங்கே ஓரமாக வந்துருவோம். எங்கே அடிக்க ஆரம்பிச்சு அப்படியே பார்த்தா அவரோட டீமே காலி ஆயிடுச்சு. சரி அவங்க விடவே கூடாதான்ட்டு அடிக்குவாங்க. இங்கே ஒருத்தர் இருக்கான் பாருங்க, இந்த எனிமே இவன் தான் வெறிய ஆனா நானும் டேமேஜ் எல்லாம் கொடுப்பேன். இந்த கேரக்டர் வச்சு நான் ஆடே முடியல. இந்த பொண்ணு கேரக்டர் வச்சிருந்தாலே ஒரு சோர்வா விளாடுற மாதிரி இருக்கு. அப்படியே எகிரி டேமேஜ் அடிச்சிடும். தலைவன் சாவேல நான் தான் டேமேஜ் ஆயிட்டேன். சரி பட்டுன டைம் டீம்மேட் வந்து ரிவே பண்றாரா, டீம்மேட் ரிவே பண்ணோடனே அவரே அடிச்சு முடிச்சு விட்டுருவாரு. ஃபுல் வீடியோ என்ன ஒரு கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க. அதுக்கு முன்னாடி.